படி.
இதெல்லாம் நம்ம சேர்ந்து படிக்கலாம்.
ம். பிரபு கணபதி இல்லையா?
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கருதரிக்கும் முன்பிருந்து கன்னியவள் அருளை பெற்றாள். உருதரிக்கும் முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாள். அருந்தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊற பெற்றாள். பொருத்தரிக்கும் மனம் இல்லாமல் புகமனமாய் பூத்தே நின்றாய். முன்பிறவி சித்தமென மொய்ப்பிலாகி முனைச்சுழியின் விழிகளைந்த ஞானத்தீயார் தன் பிறவி வினை முடிக்கும் காஞ்சி மேலோன் தனிப்பிறவியுடன் இருந்த தவத்த நானாய் உன் குடும்ப வளர்வினும் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செல்வாய். பன்மலர்க்கும் பாமொழியாம் பல நூறான பாமனமும் பாதமனம் பற்ற போமோ. காலத்தால் இழந்தால் உன்னை காணவும் சக்தி தன்னை சீலத்தை பக்தி தன்னால் திருவருள் கூட்ட கண்டாய். ஆழத்தை அமுதையாக்கும் ஆதி பராசக்தி பாலா தூளத்தால் தாயை கண்டு தொடர்ந்து முடிப்போம் போற்றி. என்னாச்சு? மின்னும் புவிக்கெல்லாம் தன்னென்ன துறைக்கெல்லாம் மிக நாடு கல்வி கல்விக்கெல்லாம் மெய்வீடு தானாகி காலாடி நிற்பதும் மேவீடும் உன்னதன் அருளே. கண்ணும் கருத்துமாய் எண்ணும் எழுத்துமாய் காசின் மலர்ந்த யாவும் காயாகி கனியாகி சாராகி சுவையாகி காதல் சுரக்க வைப்பாய். எண்ணங்கள் கோடி எழுந்தாடி உள்நாடி என்னை கடந்து என்றே இங்கோடி நான் வந்தேன் என் மீதில் அருள்நாடி எவ்வி குதித்தோடி வா. என்னிலும் குடிகொண்ட கண்ணிலும் தென்றலே இன்பக் கொடி மருந்தே இளையரசி மருவூர் எழிலரசி அருளரசி இணையாண்டு கொள்வதாயே. மண் மீது விளையாடி கண் மீது கொழுவேறி மதிதளம் புரிந்த தேவி மண் மீது சிலை நாடி இள மீது உறவாடி மண் மீது ஒளிதாவும் நீ என் மீது நினைவாடி பெண் மீது குணமாடி என் மீது கவிப்பாடி வா. இரையாவும் இரையாகி குறையாவும் மலையாகி இணையால எழுந்துவா நீ. பண் மீது கவிப்பாடி பனி மீது கலையாடி பண மீது கலை தேடி நீ பதமாக நிலமாக அதுவாக பொதுவாக பதமாக நிறந்தாயே நீ. என் மீது என் மீது எழுங்காத நூல் மீது எனையாண்டு துணையாக நீ எதன் மீது உரமாகி இதழ் மீது உறவாகி எனக்காக்க எழுந்து வா நீ. உள்ள கருத்தெல்லாம் உர மீது கொட்டி நான் உதவாது என்று விட்டேன். உண்மை கருத்தாங்கி உயர்வு கருத்தாக உயிரான பாவெடுத்தேன். கள்ளப்புலன் தன்னை கட்டி கொடும் செல்ல காணாமல் வழியில் வழி இழந்தேன். கண்ணிலும் வன்னியில் காலோடி மேல் வீட்டில் காலத்தை வெல்ல வந்தேன். பன்னம் பெரும் பாவி பாவியின் நெஞ்சத்தில் பருவத்தை உருமாறி நீ பணியாக தேனாக பரிவான மானாக பன் மீது உருவதாக தள்ளு கடக்காமல் தட்டி பறித்தேன் மனம் தடுமாறி முன்னம் கல்யாண பருவத்தில் சரியான இளமையில் தனிநட போட வைத்தாய். இல்லையென என்கிறீர் என் வாழ்வில் பரவாழ்வு எங்கு நான் வாழ்வதுமோ? இறைவா நீ என்கின்ற இப்பொருள் மெய்ப்பொருள் என்னை நான் அறிவதற்கோ? கல்லுக்குடத்தை தலைவீடு போல கவலைகள் தொட்டு வந்தேன். கலைமொழி கலையாரிமன் கண்ணிலும் சொல்லாலே காலத்தை வெல்ல வந்தேன். உனக்கு இங்குள்ள நடுநசி புறப்பட்டு வரவும் வைத்தாய். புலமையை வீசினான் இளமையை பேசினேன் பொங்குணன் அருள் தருகவே. கருங்குயில் பொங்கி தேடும் புலமையை பாட வைக்கும் புதுவாழ்வு தனி வாழ்வு மருவத்தூர் தனிமை முகுந்தையில் அருள் செய்குவார். கண்டதை போல் செல்வ வரம்பிலும் செல்வு வரம்பாக சித்தை தெளிக்கின்றதே. கொள்ளு கவலையால் குடல் குடல் கலவு பல குத்தி இருக்கையிலே கொட்டி விழியாலே கட்டி புரிதென்னை குறைகள் படுத்துகின்றார்கள். நீதான் என்னாச்சி வா போகிறேன்.
பாடி பாட்டு பாடலாம்.